அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வரும் மாசி மாதத்துடைய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியில் விநாயக பெருமானை மனமுருகி வேண்டிட்டு இந்த ஒரு வார்த்தையை 108 முறை நீங்க சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான தடைகளும் நீங்கி நீங்க நினைக்கிற வேண்டுதல் நிச்சயமாக நடந்தே தீரும். சரிங்க, அதை பத்தின தகவலை தான் நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாசி மாதம் அப்படின்னாலே அது இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம். அந்த மாதத்துல வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, அதாவது சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான சங்கடங்கள் நீங்கக்கூடிய நாளாக சொல்லப்படுகிறது. இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல நம்ம மனமுருகி விநாயக பெருமானை வேண்டி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் தீர்ந்து நீங்க நினைக்கிற வேண்டுதல் நிச்சயமாக நடந்தே தீரும். விநாயக பெருமான் உங்களுக்கு நல்வழி காட்டுவார். அப்படி மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாள் வரக்கூடிய பிப்ரவரி 28ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. புதன்கிழமையில வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல சங்கடகர அப்படின்னாலே சங்கடங்கள், ஹர அப்படின்னா நீக்குதல் அப்படின்னு பொருள். அதாவது நம்மளுடைய சங்கடங்களை நீக்கக்கூடியது. அதனால நம்ம வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் அது அத்தனையும் விநாயக பெருமான் கிட்ட நீங்க ஒப்படைச்சிட்டு மனமுருகி விநாயக பெருமானை இந்த நாள்ல நீங்க வேண்டி பாருங்க. கண்டிப்பாக நீங்க தொட்ட விஷயங்கள் அனைத்தும் கண்டிப்பாக வெற்றியில நடக்கும். எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து விளக்கேற்ற முடிந்தால் நீங்க தாராளமா விளக்கேற்றலாம். இது இன்னும் கூடுதலான ஒரு பலனை கொடுக்கும். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அன்றைய நாள்ல விநாயக பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு இந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குறைகள் அனைத்தும் நீங்கும். சரிங்க, சங்கடகர சதுர்த்தி அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு என்னன்னு பார்த்துடலாம். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதய. இந்த மந்திரத்தை நீங்க ஒரு 108 முறை நீங்க சொல்லுங்க. இல்லைன்னா அந்த அளவுக்கு நேரம் இல்லாதவர்கள் குறைந்தபட்சம் 27 முறையாவது அன்றைய நாள்ல சொல்லுங்க. காலையில விளக்கேற்ற முடியலனாலும் பரவாயில்ல, மாலை நேரத்துல நீங்க விளக்கேற்றி விநாயக பெருமானுடைய இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்க சொல்லுங்க. அருகம்புல் கிடைத்தாலும் அதை அருகம்புல் வைத்து நீங்க வழிபாடு செய்து வாங்க. இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற சகல விதமான தடைகளும் நீங்கி உங்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் விநாயக பெருமான் கொடுத்து அருள் புரிவார்.